மக்கள்கிட்ட வரி காசு போட்டு கட்டி கோயிலுக்கு அந்த பழைய கோயிலை உடைச்சி பெரிய கோயிலாக கட்டி, சின்ன கோயில் அந்த பெருசாக கட்டி, அந்த கோயிலுக்கு மண்டபம் கட்டி, இதெல்லாம் கட்டி நாங்கள் எல்லாம் பண்ணிக்கு வந்து இந்த ஒரு 11 திண்டு எல்லாம் மண்டபம் கட்டி ஃபினிஷிங் பண்ணி மேலே உருவாரமெல்லாம் வச்சாச்சு. கீழே தளம் போடுறதோட இருக்குது. அடுத்து வந்து நாங்கள் வந்து இந்த 11 திண்டு அப்படி பார்த்தாலும் இங்கிட்டு 5 அடி, இப்படி 5 அடி, இப்படி 5 அடி ஒரு திண்டு. அதை வந்து குழியை சேர்த்து வச்சு சுத்தப்படுத்தி குழி தோண்டிக்கிருக்கோம். குழி தோண்டிக்கிருக்கோம்னா நாங்கள் ஒரு முதல் நாள் போய் ஆரம்பிச்சுட்டு வர்றோம். மக்கியானத்துக்கால என்ன பண்ணோம், அந்த மண்டபம் கட்டுற வரைக்கும் அவங்க அந்த கோயில் கட்டுற வரைக்கும் யாரும் முத்துராசம்னு அதுக்கு உள்ளரிக்க வரல. நான் 2005 2000ல் போட்ட கேஸுக்கு அந்த இடத்துல எங்களுக்கு பார்த்தியா இருக்கு, நாங்கள் வாலிபால் விளையாடணும், நான் வரல, எல்லாத்தையும் விட்டுட்டேன். நாங்கள் கோயிலெல்லாம் கட்டி இந்த சின்ன சின்ன இது திண்டுகள் கட்டுற பொழுது தான் வர்றோம். நைட்டோ நைட்டோ அவன் வரப்போ அந்த கோயிலும் பக்கம், அவன் தெருவும் அதுவும் பக்கம், பள்ளத்தி விடுதி. அடுத்து பார்ப்பாங்க அவங்க எல்லாம் அங்கனக்குள்ள இருக்காங்க. இந்த ரெண்டே குடியிருப்பு தான். ரெண்டே குடியிருப்புக்காரன்னா நைட்டோ நைட்டு அந்த பாருங்க ஈபி மரம் டெலிஃபோன் கம்பு இருக்குல்ல, அந்த கம்பை ஊனி நைட்டோ நைட்டு ரெண்டு கம்பை ஊனி நெட்டாக கட்டிவிட்டேன். நாங்கள் காலைல போய் நெட்டு கட்டியிருக்கு. போனோமா நாங்கள் போய் கம்பை பிடிக்க அசைக்க அவன் 50க்கு 100 பேர், நாங்கள் கால் கம்மி, அவன் 100 200 பேர் வரான், நாங்கள் தள்ள அவன் தள்ள, வாக்குவாதம் வந்துருச்சு. அப்போ சேர்த்து எங்களுக்கு வேலை ஆகிக்கு இருக்குது. வேலை ஆகிருக்கு. எங்கள் பசங்க பூரா கிடங்குல நிற்கும். அந்த கிடங்குல மண்ணில் போட்டு எங்கள் பசங்களை மூடுறோம். அவன் பேச நான் பேச எங்கள் அழுக பேச எங்களுக்கு அப்படின்னா இந்த கோயிலில் நீ விளையாடுறது கேட்டால் மாரியம்மன் எங்களுக்கு பங்கு கொடுறா, நாங்கள் எங்களுக்கு நிகழ்ச்சி வைக்கிறது கொடுறா அப்படின்னு எங்கள் பசங்க திட்டுறோம். அவங்க திட்டம் மண்ணில் போட்டு நிகழ்ச்சி நடந்துச்சு. இது நடந்து 2009 பிற்பாடு ஆரம்பித்து 15 வரைக்கும் நடந்தது. 15ல் வந்து நாங்கள் பேச பிற்பாடு அது வந்து அவன் கேஸுக்கு போயிட்டான். எங்களுக்கு அந்த வாலிபால் இடம் விளையாடுறோம் நாங்கள் இடம், அந்த இடம் எங்களுக்கு வேணும்ட்டு அதுக்கு கோர்ட்டில் 2015 கேஸ் போடுறோம்.
ஏன் இப்போ எவ்வளோ இடங்க
புறம்போக்கு நிறைய கிடக்கு. அந்த பள்ளத்தி விடுதிக்காரனுக்கு வந்து நெடுங்குளம்ட்டு 3-4 ஏக்கர் கிடக்கு, வெறும் பொட்டல், வெறும் பொட்டல். அதே மாதிரி பாப்பா ஒரு கோயில் இப்போ கட்டியிருக்காங்க. கட்டி கும்பாசம் பண்ணி இன்னைக்கு ஒரு முடிஞ்சிருச்சு பத்து. அதில் அந்த இடத்துல அவ்வளோ புறம்போக்கு இருக்குது. நீங்கள் அவங்க சமுதாயம் அங்கே போய் விளையாடலாம். நம்ம சமுதாயத்து இடத்துல கோயிலில் விளையாடுறது, ரோட்டு ஓரத்தில் மெயினில் எங்களுடைய வளர்ச்சி பிடிக்கல, நாங்கள் நல்லா இருக்கணும், பிள்ளையெல்லாம் படிச்சு வேலையை பற்றி இந்த ஒரு போராமையில் இந்த இடத்த விடக்கூடாது, மீட் பண்ணணும் அப்படின்ட்டு நீங்கள் எல்லாம் பண்ண போராட்டம் தான் இது. 2015 கேஸு போட்டு கோர்ட்டுக்கு போயிட்டான். கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டுக்கு போய் கொண்டு போயிட்டு விசாரிக்கிறாங்க. யாரப்பதை அந்த பாட்டியை விசாரிக்கிறாங்க. எங்கள் வக்கீல் கேஸு விசாரிக்குது. அவன் ஒருத்தர் சொல்லிட்டு வரான், மரம் வரம் செத்து போயிட்டார். சோமசுந்தரம் வர செத்தது. அவன் தான் எதிர்பார்ட்டி நமக்கு. அவன் தான் கேஸ் போட்டு அவனை நம்ம வக்கீல் கிராஸ் பண்ணி முடிச்சு அவன் செத்து போகிறான். அடுத்து சாட்சி 2 பேர் போட்டாங்க. 2 சாட்சி அது சொல்லி முடிச்சிட்டான். அடுத்து எங்களை என்னை ஏற்றினாப்புல, என்னை ஏற்றி கேட்க எவ்வளோ கேட்கணும், 2-3 வக்கீல், 3 வக்கீல் 2 வக்கீல் முதல்ல கீழே உள்ள அந்த பெரிய அதை வக்கீல் கீழே உள்ள 2 பேர் கேட்டு விசாரிச்சு அதுக்கு மேலே உள்ளவர் வர்றாரு, என்னை கேட்குறாரு. நான் கேட்டேன் முதல் என்ன சொன்னா அதான் சொன்னா 2000 போட்ட கேஸில் நாங்கள் என்ன சொன்னோமோ அதைத்தான் சொன்னீங்க. என்னோட சொந்தமான கோயில் எனக்கு கவர்மெண்ட்டே கொடுத்துருச்சு, இதில் நீங்கள் என்ன பால் விளையாடுறது பூரா உன் கோயிலில் போய் விளையாடு அப்படின்னு போட்டு பேசி ஓடிக்கிறந்துச்சு. அவங்களை எல்லாம் முடிச்சு என்னை ஏற்றினார், என்னை ஏற்றி விசாரிச்சாரு. என்னை 3 பேர் பேசினாருங்க. பேசி முடிச்சு இன்னொரு பங்குல இருக்கு என்னை அவங்க வந்து என்னை வந்து நிறுத்திட்டாரு. என்னோட கேட்கறதுக்கு சரியான குடி கொடுக்காம பதில் சொல்கிறான்ட்டு அந்த வகையில் இருக்குது சார். அதுலேருந்து வாய்தா வாய்தா வாய்தான் தான் போய்க்கிறது. ஆமாம், அவங்க யாரும் வர்றதில்லை, அவங்க வக்கீலும் வர்றதில்லை. புதுக்கோட்டையிலேருந்து அவங்க வக்கீல் அங்கேருந்து இங்கே ஒரு கீழே உள்ள ஒரு லேடிஸ் இருக்குது, அந்த வக்கீல்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னால் வாய்தா தான். நான் ஒரு வாய்தா விடுறதில்லை.
அப்படி வாய்தா நடந்துட்டு இருக்கியா? இப்போ இந்த பொதுமக்கள் எங்கள் மக்களுக்கு என்ன ஆதங்கம்னாக்க, 18 பட்டியலும் கோயில் தஞ்சை கும்பிட்றாங்க, மாரியம்மன் கோயில்லையும் அவங்க கும்பிட்றாங்க, எங்களை வழிபடுறது கோயிலே கிடையாது அப்படின்னு பொம்பளை பிள்ளை இருப்பாங்க. நாங்கள் கேஸ் நடக்கலாம், ஆனால் அவங்களுக்கு என்ன ஆதங்க, உங்களுக்கு கோயில் கும்பிட கோயில் இல்லையே அப்படின்னு சொன்னோடனே பாயகாலம் காமிட்டாங்க. எங்களுக்கு கோயில் பிடி பிடி தரல, நீ கேஸ் எழுதி போறீங்களா, அங்கே என்ன பண்ணுறேன்னு கேட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டாங்க. கோர்ட்டு என்ன தீர்ப்பு சொல்லிக்கிறாங்க, கோர்ட்டு தீர்ப்பு வர வரைக்கும் அது இறங்கப்படாதுன்னு உத்தரவு இருக்கு.
பீஸ் கமிட்டியில்
தெரியும் எங்களுக்கு. மீண்டும் பயணம் கட்டுப்படுத்த முடியல. எத்தனை 10 வருஷம் போட்டுருக்காங்க. போயிட்டு நாங்கள் இங்கே போயிட்டு போகிற பொழுது 2 தடவை வாக்குவாதம் வருது.
இந்த கோயிலுக்குள்ள போகக்கூடாதுன்னு ரெவன்யூ சொல்லிச்சா கோர்ட்டு சொல்லிச்சா?
இல்லை இல்லை, யாரும் சொல்ல, பீஸ் கமிட்டியில் தரப்பு போய் அடிச்சுக்கிறாங்க கூடாதுன்ட்டு கோர்ட்டில் யாருக்கு தீர்ப்பு ஆகுது அப்போ போகலாம் அப்படின்னு
பீஸ் கமிட்டி போட்டாப்புல பீஸ் கமிட்டி போயிருக்கப்படாது. கோர்ட் தீர்ப்பு போட்டு வாங்கியிருக்கிறான். அவங்க தான் கேஸ் போட்டிருக்காங்க. அவங்கள்ட்ட எந்த இதுவுமே கிடையாது, எங்கள்கிட்ட எல்லாமே இருக்குது.
எவ்வளோ சரி
எங்கள்கிட்ட அந்த விளையாடுங்கிறதுக்காக வேண்டி ஒரு கேஸ் அவங்க தான் போட்டாங்க, நாங்கள் போடல. நான் முடிய தருவா நின்று வைங்க. இந்த அடிக்கடி பீஸ் கமிட்டி போட்டு 3 மாதம் 5 மாதம் 6 மாதம்னு காட்டாப்புல. இடையில ஒரு 3 மாதம் ஒரு பீஸ் கமிட்டியில் போட்டு 3 மாதம் நாய் காட்டாங்க. அப்புறம் 4 மாதம் ஆகி போச்சு. அப்புறம் கேட்குற பொழுது அவங்க ஒன்றும் பதில் சொல்லலை. பாயாலாம் கிளம்பி போயிட்டு இப்படி தான் பீஸ் கமிட்டியில் போட்டுக்கிட்டே இருக்காங்க மட்டும் உள்ளே போயிட்டாங்க. இப்போ
ஆமாம், ஒரு 2-3 பீஸ் கமிட்டி போட்டு அதை முடிச்சிருந்தா பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்திருக்கும்.
உள்ளே போயிட்டாங்க. போனாக்க மக்கள் பூரா இங்கே ஆளு பூரா கோயிலுக்குள்ளே இருக்கு. அந்த ஆளுக்கு பூரா ரோட்டு இருந்து காலை 10 மணிலேருந்து நைட்டு 6 மணி வரைக்கும் பஸ்ஸே போகல,
பஸ் மறியல்
ஓ
மறியல் பண்ணிட்டாங்க.
500 ஆள் இருக்கும்.
4 மணி எப்போ என்ன பண்ணுறாங்கனாக்கா எங்களை கைது பண்ண வரேன்ட்டு வர்றாப்புல.
ஆ ம்
டிஎஸ்பி ஆர்டிஓ எல்லாம் வர்றாங்க. நாங்கள் என்ன பண்ணோம், எங்கள் ஊரில் நாங்கள் உட்காந்துருக்கிறோம்.
ம்
அவங்க ரோட்டை பறிக்கலாம், அவங்கள கைது பண்ணுங்க, எங்களை கைது பண்ணி தாரா பண்ணுறாங்க.
ம்
போய் தள்ளி உள்ளே ஏற்றுறாருங்க. எங்களை 56 பேரை கைது பண்ணி கொண்டே மண்டபத்தில் வச்சுட்டாருங்க.
ம்
அவங்கள 14 பேரை கைது பண்ணி சேரில் வச்சிருந்தாருங்க. ஒரு மணி விட்டுட்டாங்க, முடிஞ்சு வச்சாங்கள.
ம்
அவங்க என்ன கண்ணிக்க அப்புறம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அழைச்சி எங்களை தனியாக அழைச்சி ஆடியோ அம்மா அழைச்சி 5 மாதத்துக்குள்ள முடிச்சோன்னு சொன்னவங்கள்ட்ட வக்கீல்கிட்ட போயிருக்கிறோம், ஜட்ஜிட்ட போயிருக்கிறோம், இன்னும் ஒரு 5 மாதத்துக்கு முடிச்சு வந்துடுறோம், பயப்படாம இருங்க அப்படின்னு சொன்னாப்புல.
ம்
சரி மாட்டும் வந்துட்டான் அவங்க. அப்புறம் இந்த கோயில் மாரி கோயில் இருக்குல்ல,
இவங்க இல்லை, இவங்க போய் ஜட்ஜி கிட்ட சொல்லுவாங்களாம்மா 5 மாசத்துல கேஸை முடிச்சிருங்க.
கேட்டாங்களாம்.
ஆ ஆ
சொன்னதை கேட்கறதா நாங்கள் கேட்டு முடிச்சு வந்துட்டோம். அப்புறம் அப்போ இன்னொரு நிகழ்ச்சி ஒன்று இருக்கு. 20ஆம் தேதி தை 20ஆம் தேதி ஒரு கல்யாணம் நடக்குது. இவங்க மேலே நடக்குது, அந்த உரிமை உள்ள கோயில் பையனுக்கு நடக்குது. அன்னைக்கு மாரியம்மன் கோயிலில் தாலி கட்டுறதுக்கு காலை 7 மணிக்கு கூட்டிட்டு போகிறா, பொண்ணு அப்படி கூட்டிட்டு போகிறாங்க. இது தெரியப்பட்ட அவங்க என்ன பண்றாரு, கோயில் ரெஸ்டி இன்னும் 5-6 பேர் சேர்ந்து 2 மூட்டை போட்டு கேட்டை பூட்டி போட்டாரு. உள்ள கோயிலுக்கு போக விடாம இந்த போல இவங்க அழுது முரண்டுட்டு வெளியில தாலி கட்டிக்க கொடுக்க மாட்டாங்க.
கோயிலுக்கு உள்ளே போக முடியாது.
இல்லை, அவர் போட்டக்கூடாதுல்ல, அது ரெவன்யூ வந்து போட்டுதுன்னா கூட அதில் ஒரு அர்த்தம் இருக்குது.
அது ஊரால பையனது.
அந்த அவங்களுக்கு சொந்தமான கோயிலுன்னு பூட்டிட்டாங்க.
அப்புறம் இவங்க பையனு கல்யாணம் அன்னைக்கு கல்யாணம்.
ஆ
அதுக்கு மிக அமைச்சர் வராரு அங்கே தாலி கொடுக்க அவராக வராரு.
ஆ
அவர் வர்ற பொழுது நாங்கள் சொல்கிறோம் இந்த மாதிரி
ஆ ஆ
இதுதான் இந்த பீஸ் கமிட்டி அன்னைக்கு
சொல்கிறோம், மியாநாடு சொல்கிறான், சரிப்பா கேட்குறப்ப கொடுங்கப்பா அப்படின்ட்டு இவங்களுக்கு தாலி எடுத்து கொடுத்துட்டு அந்த பொண்ணு மாப்பிள்ளை கீழாத்தூர் அவங்களையும் பார்த்துட்டு போயிட்டார் அவர் வந்தாக்குல.
ம் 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 ஒரு ஃபோட்டோ அப்படியே ம் ம் ம்
இது கடையில் நாக்கள் மோட்டிவ் என்ன ஆகுதுன்னா, இப்போ இந்த நிகழ்ச்சி காரணமே
ஃபோட்டோ எடுப்பாங்க.
ஆ ஆ
இடையில இன்னொரு கல்யாணம் 18 கல்யாணம் நடக்குது.
ம் ஆ
அதில் போர்டு வச்சான், விளம்பரம் போர்டு வைக்கிறான், வாழ்த்து படம் வைக்கிறான். அதில் அது அந்த ஒரு பையங்க அந்த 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 பார்ட்டி என்ன
சரி.
முத்திரையாரு
கிழிச்சு விட்டாங்க.
ஆ
இது எப்போதுமே வழக்கமாக எங்களுக்கு போர்டை கிழிச்சு போடுவாங்க எப்போ பார்த்தாலும்.
அம்பேத்கர் போர்டு.
அம்பேத்கர் போட்டோ அடித்தா இப்படி
அம்பேத்கர் போடா எல்லா போட்டாலும் கிழிச்சு விட்டாப்புல.
கல்யாணத்துக்கு வச்சாலும் அம்பேத்கர் போட்டு வச்சாலும் எதையுமே கிழிச்சிருவாங்க.
அப்புறம் கொடிக்கம்பு நட்டம் வடைக்க 2 வருஷம் முன்னாடியே விட்டு விட்டாங்க.
ம் ம்
இது பிடிச்ச கிழிச்சவங்களை பிடிச்ச பையன் அடிச்சு விட்டாங்க.
ஆ
அடிச்சு ஆர்டர் போயிட்டாங்க போலீஸ் சேர்ந்த உடனே.
சரி.
அவங்க என்ன சொன்னாக்கா, திருவிழா முடியட்டும்டா உங்களை வச்சுக்கலாம் கட்டு சவால் விட்டு போயிட்டாங்க.
ம்
ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி இந்த சவால் சேதுங்கிற பையனு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காப்புல, ரெக்கார்டில் இருக்காது.
ம்
அது இப்படியே இருந்துச்சு. அது அன்னைக்கு கோயிலுக்கு சாமி ஆடி போயிருக்காங்க. அந்த பையன் போகல. அப்போ கேட்டாங்க, எங்கிட்ட நான் போகட்டுமான்னு. போங்கப்பா, நாங்கள் போகிறோம் 20 வருஷமா, நீங்கள் போறீங்க, நீங்கள் போகாமல் இருக்கக்கூடாது, போங்கன்னு போயிட்டு கேளுங்க.
ம் ம் ம்
போயிட்டு அன்னைக்கு தாலி கட்ட வந்தால் பூட்டி பூட்டிய இன்னைக்கு வந்து அன்னைக்கு தப்படி கலைக்கிற எப்படி தப்படிக்கிற வந்து அப்படின்னு முக்கியமான ஆள் கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு போய் தொழில் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டோம்.
ம்
அப்புறம் நான் போயிட்டே இருந்த பாட்டுக்கு தேரோட்டம் நடக்குது. அதான் கடைசி முக்கிய திருவிழா விளையாட்டு தேரோட்டம்.
திங்கக்கிழமை.
தேரோட்டம் நடக்குது. எப்போதுமே 3 மணிக்கு ஆரம்பித்து 6 மணிக்கு முடியும், 7 மணிக்கு முடியும்.
ம்
இந்த வருஷம் என்ன ஆகி போச்சுனாக்கா 5 மணிக்கு ஆரம்பித்து நைட்டு 10 மணிக்கு தேர் வந்து நிற்கிது.
ஐயா எதுக்கு?
இந்த காம்படிஷனுக்காக வேண்டிய ரேட் பண்ணுறாருங்க, கலவரத்துக்காக வேண்டிய தேர் வந்து நிற்கலை.
ஆ ம்
அந்த இந்த மூலையில் இருக்க பொழுது 10 பையங்களை செட் பண்ணி
ம் ம்
அதுக்கு காரணம் அந்த அவன் பேர் என்ன சொல்லாரு,
நான்
பழனியப்பன்
பழனியப்பன்.
சொல்கிறேன் பாருங்க, அதை செட் பண்ணி ஒரு 40 பேரலை விட்டு மாநகர பேசிக்கிட்டு ரோட்டில் வராப்புல.
பழனியப்பன் தங்கராஜ்.
ஆ
வரையாம ஒன்றும் பேர் பேர் வருது, நம்ம வச்சு பார்ப்பாங்களா?
பல பையன்.
ம்
இப்போ பேய் இப்படி மாட்டாங்க.
ஆ
போறையே 7 மணி போல விட்டாங்களா, 3-4 பையன் உள்ளே வந்துட்டாங்க அடிக்கிறதுக்கு.
ம்
இவங்க பிடிச்சி அடிச்சு 3 பேரும் ஒரு நாள் பிடிச்சி வச்சு விட்டாங்க, 2 பேரும் ஓடி போயிட்டாங்க.
ம்
பிடிச்சிங்க இந்த ரூமில் அடைச்சி வச்சுதான் போலீஸ் அங்கே போயிட்டு இருக்கீங்க.
ஆ ஆ
டெய்லி 4-5 நாள் போலீஸ் இருக்காங்க.
போலீஸ் இருக்கும்போது வராங்க.
ஆமாம்,
வர்றாப்புல.
ஆ
இவங்க போய் 2 பேரும் ஓண்டு போய் சொல்லுவாங்க போறது திரும்ப திரும்ப ஆளுங்க வருது, ஆயா வராங்க.
ஆ
வந்து ஒரு 6 பேரை பிடிச்சி ரூமில் அடைச்சி வச்சுட்டு போலீஸ் ஒப்படைச்சிட்டாங்கன்னு 6 பேரையும்.
சரி.
இது இப்படி நடந்துட்டு இருக்க முடியல. நைட்டு 11 மணி இருக்கும்.
திருட்டு கல் கத்தி இந்த பாட்டு ரோடெல்லாம் நிறையா வருது.
போலீஸ் இருக்கா அப்போ ஊரில்?
அது போலீஸ் இருந்துச்சு. அப்போ
போலீஸ் இருக்கு.
எத்தனை பேர் இருந்தாங்க?
அது கம்மியாக தான் இருந்துச்சு.
4-5 பேர் இருந்தாங்க. அப்போ அப்புறம் கூட வந்தாங்க.
அப்புறம் அப்புறம் தான் கூட வந்தது.
அப்புறம் அந்த பையனை தாரா பண்ணாங்கல்ல, பண்ண உடனே ஆளு 50-60 ஆள் போலீஸ் வந்துருச்சு. அப்புறம் இந்த 11 மணிக்கு அமைதி நிற்கிற பொழுது பயனால கொந்தளிச்சு நிற்கிறாங்க.
ம்
ரூம்குள்ள பையன் இருக்காங்க.
ம்
டிஎஸ்பி சொல்லி இப்போ திறக்காதீங்க ஐயா, கொஞ்சம் அமைதி ஒடுங்கட்டும், அப்போ நீங்கள் ஏற்றிக்க போகலாம். இப்போ வெளியே எடுத்தா தாரா பண்ணாங்க, ஒரு சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி அடிச்சு வச்சுவிட்டேன்.
ம் ம்
இந்த பேய்க்கு நிற்க விட 11 மணி ஆயிடுச்சு.
ம்
பார்த்தா அங்கிட்டு பார்த்தா நல்ல இருட்டு, நைட்டு ஓட்டு தெரியுது.
ம்
அந்த மூலையில் கொடிக்கம்பு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொடிக்கம்பத்தை ஒடிச்சு தீ வச்சு கொளுத்தி விட்டு அங்கிட்டு ஒரு போர்டு இங்கிட்டு ஒரு போர்டு போட்டாங்க.
ஆமாம். ம்.
அப்புறம் இந்த ராயந்தோட்டு பையன் விட்டு ஹீரோ ஹோண்டா
அப்போ உள்ள டிஎஸ்பி இருக்கிறாரா?
டிஎஸ்பி இருக்காருங்க, உள்ள இருக்காரு.
உள்ள அவங்க என்ட்ரு ஆகும்போது.
என்றா போகுது நான் முதலாளி இருக்காரு இங்கே வந்து
இல்லை, கான்ஸ்டபிள் தான் இருந்தாங்க, டிஎஸ்பி இல்லை.
டிஎஸ்பி இருந்தாரா?
டிஎஸ்பி
டிஎஸ்பி இருந்தாரா?
ம்
நான் மட்டும் தான் பைக், அவர் தான் பைக் இருக்கிறேன்.
ம்.
ஆமா, டிஎஸ்பி வரும்போது எரிஞ்சுக்கிறது அவர் கையில வீடியோ எடுத்தாங்க.
வந்தாப்புல அது பைக் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எரிஞ்ச வாக்கில் எப்போதுனாக்கா அந்த இது அந்த வீடு குடிச்ச வீடு ஒன்று, அதை தீ வச்சு கொளுத்திட்டாங்க. கொளுத்தி பையன் வேடிக்கை போனது கல் இது எரிஞ்சாங்க. நைட்டு தெரியல.
ம் ம்
எங்கள் பையனை பூரா 13 பேர் காயம். அதில் 2 பையன் பொம்பளை ஆள் 7 பேர், ஆம்பளை ஆள் 6 பேர் காயம்.
பொம்பளை ஆம்பளை
அதில் ஒரு பையனை ஏற்றிக்கிட்டு ரத்தம் கொட்டை கொட்டை வெட்டி விட்டாங்க. ஏற்றிக்க ஆஸ்பத்திரி போயிருக்காப்புல. அவங்க அம்மாக்களை ஏற்றிக்க 2 பையன் பின்னாடி போனாங்க.
ம்
அந்த 2 பேரையும் அங்கே ரெடியாக நின்றுருக்காங்க ஆளுங்க, இங்கெல்லாம் வரணும்ட்டு. இந்த 2 பேரையும் அடித்து காடுக்குள்ள போட்டாங்க.
ஆ
அங்கே போலீஸுக்கிட்ட,
இந்த வடகாடு ஜிஹெச்சுக்கிட்டு
ம்
அந்த போலீஸுக்கிட்ட 2 பேரும் அடிச்சு கொண்டு காடுக்குள்ள போட்டு தூக்கி போக்க அப்படின்ட்டு போலீஸ் சொல்லிட்டு வராங்க.
ம்
பாருங்க எவ்வளோ அக்கிரமம் பாருங்க.
பைக் எங்க கொடுத்துறாங்க?
பைக்கே அங்கே எவ்வளோ பைக்கை கொளுத்தி விட்டாங்க. அப்புறம் யோசி அந்த அம்மா வந்து அழுதுச்சு.
ஹாஸ்பிட்டலுக்கு போன பைக்.
டிஎஸ்பி அழைச்சி இந்த அம்மா விட்டு அவங்க பையன் இங்கே தான் கிடக்குறாங்க இங்கே. அப்புறம் போங்க சார் அப்படின்னா அப்புறம் சார் தான் வண்டி எடுத்து போயிட்டு அந்த பையனை ஏற்றி கூட மெடிக்கல் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
ம்
இன்னும் படித்த பையன் எல்லாருமே.
ம்
அது மாதிரி அப்புறம் அப்புறம் டிஎஸ்பிட்ட அனுப்பி விட்டான். அனுப்பிவிட்டு போச்சு. அப்புறம் பொம்பளை ஆளுலாம் 108 ஒருத்தர் அனுப்பி விட்டான். இப்போ என்னன்னாக்கா நிகழ்ச்சி நடந்தது ரோட்டுக்கு மேற்கிட்டு
ம். ஆமாம், அந்த பக்கம்.
இந்த பக்கம் நடந்தது, அந்த வழியில நடந்தது பூராவே.
ம்
இப்போ கோயிலுக்கு மாரியம்மன் இதுக்கு சம்மந்தம் கிடையாது.
ம்
தண்ணியை குடிச்சிட்டு பகலை ஏவி விட்டு தாரப்பணம் வச்சது அந்த ஆளுங்க.
ம்.
பழனியப்பங்கிறேன்.
பழனியப்ப ஒரு 5-6 பேர் இருக்காப்புல, தங்கராசு
தங்கராசு
பழனியப்பன் பிகே சார் தங்கராசு
5-6 பேர் இருக்காங்க. தங்கராசு, நடராசு ஒருத்தர், துணத்தம்பி நடராசு, சங்கர், இன்னொரு வக்கீல் ஒருத்தர் இருக்காரு அந்த பையன் எல்லாம்.
சங்கர்.
இப்போ அவங்க எப்படி கொண்டாடுறாங்க கேஸை? பெட்ரோல் போயிட்டு 2 பேரும் தகராறு, அதனால வந்துச்சு. பெட்ரோல் பங்க் எதுவும் கிடையாது. டிசிடி கார்டு பார்த்தா அந்த நிகழ்வே கிடையாது அதில்.
போலீஸை டிவியில் என்ன சொல்கிறாங்க, பெட்ரோல் பங்கில் 2 பேரும் அடிச்சினாங்க.
ஆ ஆ
அதுக்கப்புறம் அந்த டீம் வந்து ஒயின் ஷாப்புக்கு வருது.
ஆ
அங்கே குடியில் பார்ல தகராறு மாதிரி ஆகி.
இல்லை இல்லை,
சார் சார்
ஆ
அதெல்லாம் இல்லை சார்.
போருங்கப்பா.
ம்.
பெட்ரோல் பங்கில் அடிச்சுக்கிட்டா பெட்ரோல் பங்கு தானே சார் கொளுத்தணும்.
அதுதான் இல்லை, பெட்ரோல் பங்கில் அடிச்சுனா கூட அந்த கலவரம் எப்படி ஊர் வரைக்கும் வருது?
ஏன் சார் இங்கே கொளுத்துறேன்? ஏன் ஊருக்குள்ள வருது?
நல்லா யோசனை பார்க்கணும். இதை
ஆ.
அங்கே தான் யோசிக்கணும்.
இது எங்களுக்கு என்ன விஷயம் ஐயா, இந்த கேஸை திசை திருப்பத்துக்காக
திசை திருப்புறது
ம்
வீட்டு போக செய்யறதுக்காக வேண்டி போலீஸ் எல்லாம் சேர்ந்து பண்றாங்க. ஆனால் பொங்கல் போலீஸ் எங்களுக்கு நல்லா ஒத்துழைப்பு கொடுத்தாங்க.
ம்.
அந்த கேஸ் போடுற பொழுதுங்க இப்படி திசை மாறுறாங்க.
இல்லை, கேஸ் போடும்போது இப்போ அவங்களுக்கு இப்போ மேலே இருந்து யாராவது அமைச்சர் அவங்க இவங்க யாராவது சொல்லுவாங்க.
யாரோ இருக்கணும் ஐயா. உண்மை பூரா பண்ணலாமா?
இருந்தாலும் உண்மையை போடணும்ல.
இதெல்லாம் நம்ம
பெட்ரோல் பங்க்னா பெட்ரோல் பங்கை கொடுத்தோமா இல்லைங்க? என்னுடைய கேள்வி.
இல்ல, அது எல்லாரும் கேட்குற கேள்விதான் அது.
சார் பெட்ரோல் பங்கு எங்கே இருக்கு?
ஆமாம்மா,
சரி, ஒயின் ஷாப்பில் அடிச்சுக்கிட்டேன், ஒயின் ஷாப்பில் பாறை உடைக்கணுமா இல்லையா? அவங்க அடிச்சுக்கிட்டேன்.
அதுக்கு தான் போலீஸ் வந்து சமூக வலைதளங்கள்ல இந்த மாதிரி பொய் பரப்பக்கூடாது, நாங்கள் சொன்னதான் உண்மை அப்படின்னு போலீஸ் சொல்லுது
அதெல்லாம் தப்பான கருத்து வசந்தி சார்.
எது போலீஸ் சொல்றது உண்மையா?
அப்படின்னு போலீஸ் சொல்றாங்க.
போலீஸ் சொல்கிறாப்புல.
போலீஸ் அறிக்கை விடுது.
இப்போ இது இப்போ இன்னை வரைக்கும் இப்போ நியூஸ் சேனல்லாம் வந்து எடுக்கிறாங்க.
ஆமா
ஆமாம்,
இது உண்மையான தகவல் இன்னும் வெளில வரல.
வரல வரல வரல.
வரல இல்லை, இன்னும் இல்லை.
கேட்டால் வந்து போற காட்டுறேன் போற காட்டுறேன் போற காட்டுறேன், அதெல்லாம் அது முடிஞ்ச பிறகுதான் இந்த செய்தி வரும்
அந்த கம்பு சைனா
ஆமா சார், அது ஒன்று சார்.
அப்படின்னு சும்மா சொல்லுங்கிறாங்க.
ஆனால் நீங்கள் வந்தது போனதுக்கெல்லாம் திங்கள் வர்றதுக்கெல்லாம் எங்களுக்கு வீடியோ
இப்போ இது
நான்
இருக்கு.
என்ன
24 மணி நேரம் போறியா காட்டுனுங்கிறான்.
ம்.
ஆமாம் ஆமாம்.
இல்லை, ஒரு மனிதமான காவல்துறை சொல்லணும். அப்போ நீ இங்கே சொல்கிறது வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்.
அப்போ பெட்ரோல் பங்க் அவங்க கொளுத்திருந்தாலும் ரைட்டு, நீ சொல்கிறத ஏற்றுக்கிறோம்.
ஹாஸ்பிட்டலில் போய் அந்த அக்கா சொல்லுது,
ம்
ஆ
அவ்வளோ பெரிய கம்பை விட்டு குத்துனாங்க
ம்
ஆ கல் கல்
அப்படின்னு சொல்லுது. பொம்பளை புள்ளப்பா, அது என்ன பண்ணாது?
ம்.
கல் உடச்சு போட்டாங்கல்ல. இதே நேரத்தில் நாங்கள் போய் ஊருக்கு போய்ட்டு அடிச்சு வர முடியுமா?
சார், இதில் என்ன ஒரு விஷயம்னு கேட்டால், இந்த காவல்துறைக்கு என்ன நினப்பில் இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இவர் என்ன அனுமதிக்கல இந்த ஊரை பற்றி. ஏற்கனவே இந்த காவல் நிலையத்தை காந்து போனது விஜய், அவன் அது ராஜீவ்காந்தி செத்த பொழுது அன்னைக்கு அந்த காவல் நிலையத்தை எரித்து அந்த காவல் அதிகாரியை பூரா குதிச்சு நாங்கள் காவந்து பண்ணி கொண்டு போய் கொத்தமரத்தில் சாயந்தரம் 6 மணிக்கு கார் ஏற்றினோம்.
ஆ. ஓஹோ. ம்.
அன்னைக்கு இந்த காவல் நிலையம் அவனுக்கு சரியான தடை உத்தரவு கேஸ் போட்டு நடவடிக்கை எடுத்திருந்தா இன்னைக்கு இந்த அளவுக்கு வரமாட்டான்.
இல்லை, ஆட்சி அதிகாரம் மெஜாரிட்டி அது இதுன்னு ஏதாவது ஒன்று
இல்லை இருக்கட்டும் சார், அப்புறம் ஏன் சார் நீங்கள் காக்கி சட்டை போட்டு துப்பாக்கி எடுத்து வர? அப்பா சொல்றாவா?
எல்லா ஊர்லேயும் இப்படி தாங்க நடக்குது.
அதுக்கு நீ வரவே வேண்டிய இல்லையே, பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய இல்லையே.
இந்த எரிஞ்ச வண்டியை பூரா தடயமா பூரா கொண்டுட்டு போயிட்டாங்க.
ஆ எடுக்கலாம் ஐயா. அதை
அங்கே அவங்க மீடியாக்காரங்க வந்து அதை எடுக்கிறத எடுத்ததை அந்த இங்கே நிற்கிறாப்புல இந்த
உட்காருங்க
ஆ.
தந்தி டிவியில் சார் அவர் இவர்
வாங்க.
போலீஸ்
அவர் பேர் சிஐடி
உட்காருங்க.
சரி. ஆ.
கேமரா வாங்கி இதை எடுக்கக்கூடாது, எங்களுக்கு காவல்லேருந்து சொல்லியிருக்காங்கன்னு அந்த வீடியோவை அழிச்சிருக்காங்க.
ஆ. ஓ.
இப்போ காலையில் வந்த ஆணையர்கிட்டே அந்த முறையிட்டு இருக்காங்க.
சொல்லிட்டோப்பா, சொல்லிட்டாங்க.
சென்னையில் உள்ள இந்த ஆணையர்
நீலம்ங்கிற ஒரு பத்திரிகை நிருபர் போய் எடுத்திருக்காரு.
ஆமாம். ஆ.
அதை போய் அந்த நீ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த தடயத்தை கோயிலை பார்க்கக்கூடாது, இந்த எரிஞ்சத்தெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சார் அந்த கேமரா வாங்கி
அவர் 4 நாளைக்கு இருக்காரு.
இல்லை, காவல்துறையே வந்து சரியாக நீ மிசாட்டியாக இருக்காளுக்கு பண்ணி ஏதோ பண்ணு, சட்டப்படி உன்னோட என்ன நிகழ்ச்சி நடந்துச்சு அதை பண்ணணும்.
எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக அழிச்சிட்டார்.
சரி, இது புதுக்கோட்டை மாவட்டம், தாலுகா.
ஆலங்குடி
ஆலங்குடி
புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா, வடகாடு போர்ட்ஸு, வடகாடு பஞ்சாயத்து.
தாலுகா, வடகாடு போஸ்ட்டு, வடகாடு
ம்.
ம்.
இது வடகடை தானே?
வடகாடு
வடகாடு
இந்த தெருக்கு பேர்
வடகாடு காலனி.
காலனி.
ஆமாம், வடகாடு
வடகாடு அம்பேத்கர் நகர்.
அம்பேத்கர் நகர்.
ஏடி காலனி வச்சாருங்க.
ம்
காலனின்னு என் ரேஷன் கார்டில் இருந்தால் கூட இருக்குது வடகாடு காலனின்னு.
ம்
அதுக்கு விருப்பம் நாங்கள் வடகாடு அப்படின்னு காலனின்னு போட்டு அடித்தாலும் கிழிக்கிறேன்.
ம்
அப்புறம் அமைச்சர் வந்து திருவள்ளுவர் நகர்னு வச்சோம், அந்த கட்டடம் போட்டு அடித்தாலும் கிழிக்கிறேன்.
ம் ம் ம்.
எந்த கட்டடம் போட்டாலும் கிழிக்கிறேன்.
அவனுக்கு தேவை பறையன், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
நீ என்ன பேரில் வந்தா என்ன,
அடே
அந்த தான் என்ன?
பறையர் பறையன் தானே.
ஆமாம்.
ஒரே முறையா இருந்தா
ஐயா, தொல் திருவாரூரை போட்டு அடித்தாலும் கிழிக்கிறான், அம்பேத்கரை போட்டு அடித்தாலும் கிழிக்கிறான், திருவள்ளுவர் போட்டு அடித்தாலும் கிழிக்கிறான். நாங்களும் பிடிச்சி அவனை அடித்து கொண்ட போலீஸ் எல்லாம் ஒப்படைச்சிட்டோம்.
போலீஸ் ஒப்படை தெரியும்
எந்த நடவடிக்கை இல்லை.
அதாவது
அப்போ இந்த ஸ்டேஷன் இருக்கிறதுலே வேலை இல்லை.
இல்ல, மாவட்ட நிர்வாகம் ரெவன்யூ வந்து இதுல ஒழுங்கா நடவடிக்கை எடுத்திருந்தா அந்த கலவரமே வந்திருக்காது.
ஆமாம்,
வந்துருக்காரு.
கலவரம் வரதுக்கு முன்னாடி திருவிழாவில் ஒரு 50 போலீஸை போட்டு நடத்துறதை விட்டுட்டு கலவரம் நடந்த பிறகு ஒரு 500 போலீஸை போட்டு எதுக்கு அது வருது?
ம், எதுக்கு வருது
சும்மா வேஸ்ட் தானே அது.
ஆமா சார், அன்னைக்கு நீங்க இந்த மாதிரி சொன்ன மாதிரி போலீஸ் இங்க நிப்பாட்டி தான்
இன்ன வரைக்கும்
இப்போ சார்?
அந்த ஊருக்குள்ள பிரச்சனை திருவிழா நடக்குது, கிராமத்து திருவிழா நடக்குது.
என்ன சொல்றேன்னாக்கா,
போலீஸ் இறக்கி இருந்தாங்கன்னா அந்த திருவிழாக்கு வாய்ப்பே இல்லை சார், தேவையில்லை சார்.
வந்திருக்காது. அப்புறம் இவ்வளோ போலீஸுங்க தேவைப்பட்டிருக்காது, இவ்வளோ டேமேஜாக ஆயிருக்காது.
அதான் ஏன் சார் அந்த கோயில் வந்து கவர்மெண்ட் கோயில் கிடையாது, நீ ஏன் இவ்வளோ போலீஸ் இறக்குற? அவங்க 18 பட்டுலேயும் 10,000 தலை கட்டிருக்கான், அவன் திருவிழா பண்ண ஏன் போலீஸ் பாதுகாப்பு? அப்புறம்
அதுல நம்ம உரிமை கேட்டோமா தேரு வடம் பிடிச்சி இழுக்கிறதுல
அதெல்லாம் இல்லை சார்,
இல்லை, கிடையாது கிடையாது கிடையாது.
கேட்கல.
நமக்கு அதில் நமக்கு என்ன அதில் ஒரு
அந்த மாதிரி ஒரு நியூஸ் பரவுதே.
இல்ல
நிகழ்ச்சின்னு கேட்டால், நாங்கள் பொய் சொல்ல விரும்பலை. அது எந்த இதில் சொன்னாலும் நான் சொல்லுவேன், பொய் சொல்ல விரும்பலை.
அந்த காலத்துல அந்த காலத்துல இருந்து
இந்த பாருங்க, அந்த காலத்தில் 3 தலைமுறை, 4வது தலைமுறை
3 தலைமுறையா இப்போ 3 தலைமுறையா இந்த ஊர்ல நீங்க ஆதிராவிடர் இந்த காலனியில தான் இருக்கிறீங்களா?
ஆமா ஆமா,
நமக்குன்னு பூர்வீகமா ஊர் இருந்துச்சா?
இதான் ஊரு,
ஊர் இங்க
இதான் ஊரு.
இந்த
இதான் சொந்த ஊர்.
இதை ஊர்
ஊர்ல காலனி வீடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் கொடுத்துருக்காரு.
ஆமா ஆமா,
நம்ம இருந்த பழங்காலத்து வீட்டுல இருந்து ஒரு காலனி வீடு தனியா கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம், பழங்காலத்து வீடு இருக்குது. இந்த என் வீடு பழங்காலத்து வீடு தான் இருக்குது. எனக்கு வந்து 73 கட்டின வீடு இருக்குது, அதுக்கு முன்னாடி உள்ள வீடு இருக்குது.
ஏற்கனவே ஊர் இருந்திருக்குன்னா
இன்னும் 3 தலைமுறை என்ன பண்ணணும்?
ஏற்கனவே உள்ள ஊர் தான் சார்.
அப்புறம் இது சார், இது ஆமாம் சார், இது 3 தலைமுறை.
ஊரை காலனி ஆக்கி இப்போ காலனி அழிக்கிறாங்களாம். காலனி அழிச்சிட்டோம்னா எல்லாம் போயிடும்.
என் தாத்தன் பிறந்த அதுக்கு அடுத்து ஒருத்தர், அதுக்கு அடுத்து நாங்கள் போய் 4வது தலைமுறை வந்துருக்கோம். இப்போ இந்த கோயில் 3 கோயில், இந்த 3 கோயிலேருந்து அந்த காலத்துலேருந்து பாவாடை பிடிச்சி அந்த கோயிலுக்கு யார் பெரிய சாமி முதல் சாமி ஆடி ரெண்டு பக்கம் ரெண்டு பாவாடை பிடிச்சிக்கணும், சலங்கை கட்டிடுவோம். அந்தந்த கோயிலில் ஆடி அந்த கோயிலுக்கு போவோம்.
எந்த கோயில்? மாரியம்மன் கோயிலா?
ஆமாம், அடைக்கலங்காத்தார் கோயிலுக்கு இங்கேருந்து நான் இந்த பொருளை
மாரியம்மன் கோயிலுக்கு.
மாரியம்மன் கோயில்ல நம்ம ஆளுகளுக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் இருக்கு அங்க?
இந்த சொல்கிறேன், நான் சொல்கிறேன், பங்கு சொல்கிறேன்.
அதான் இதை சொல்லிட்டு வரட்டும்.
இந்த அடைக்கலங்காத்தார் கோயிலேருந்து நாங்கள் இந்த நரிக்கங்கார கட்டாரி கட்டகாத்தான் 3 பட்டம் எங்களுக்கு.
3 பட்டம். ஓகே,
நாங்கள் இந்த 3 பட்டம் இந்த கோயிலுக்குள்ள ஆள்.
சரி.
நாங்கள் என்ன பண்ணுவோம், 3 பேர் தடி அருவா இதுகள் இருக்குது. நாங்கள் சாமி ஆடி அந்த கோயிலுக்கு போகிறது உண்டு.
நீங்க முன்னாடியா மாதிரி போவீங்களா?
ஆமாம் ஆமாம், முன்னாடியே மாதிரி அந்த இந்த கோயிலேருந்து ஆடி அந்த கோயிலுக்கு போவோம்.
ம்,
அந்த கோயில்னா மாரியம்மன் கோயில்.
கோயில் இது மாரியம்மன் கோயிலுக்கு.
மாரியம்மன் கோயிலுக்கு
ம்.
மாரியம்மன் கோயிலுக்கு போனோம்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உள்ளே நாங்கள் அந்த இதெல்லாம் சுற்றி வந்து உள்ளரிக்க போவோம்.
ஆ
உள்ளரிக்க போனோம்னா அங்கே ஐயர் இருப்பார், அந்த கோயிலுக்கு முக்கியமான ஆள் இருப்பாங்க.
ஆ ஆ
உள்ளரிக்க கருவறை வரைக்கும் நம்ம போக முடியாது. உள்ளரிக்க எங்கிட்ட ஒரு திண்டு மாதிரி இருக்கும். அங்கே வந்து அவங்க துண்ணூரை போட்டு எங்களுக்கு நிறுத்திடுவாங்க.
ஆ
நம்ம சாமி ஆள் போல் நிறுத்திடுவாங்க. அதோட நாங்களும் முடிச்சுட்டு அதோட வந்துடுவோம்.
ஆ
அவ்வளோ தான் எங்கள் வந்ததுக்கு பிற்பாடு அடுத்த கரக்காரர் கொங்காணி அவங்க சாமி அதே மாதிரி போவாங்க.
ஆ.
அப்போ வத்திரம் நம்ம ஆளுங்க தான்,
பொங்காணிங்கிறது யாரு? என்ன ஆளுங்க?
எல்லாம் பறையன் தான்.
நம்ம ஆளுங்க.
5 கரை இருக்குன்னு சொல்கிறேன்ல.
5 கரையில.
அடுத்து வத்திரம் அவங்களும் சாமி ஆள் எல்லாம் துண்ணூறு கொடுத்துருவாங்க.
பத்துறான். ஆ
இந்த நாங்கள் 5 கராலும் நாங்கள் போனதுக்கு பிற்பாடு எங்களுடைய
ஆ
சரி போய்
தப்பு முழக்கு அவன் மேலே தொட்டு இங்கேருந்து சேர்வை இருக்கார், சேராம்பட்டி அந்த கோயிலில் அப்படி உள்ளிருக்க போகணும், அம்மா குளத்துக்கு போகணும்.
ம். சேர்வாம்பட்டிங்கிறது எங்க
சரி, இதெல்லாம்
அவங்க முத்தராசக்க.
ஆமா,
அவங்க முத்தராசக்க சார். அப்ப போய் என்னன்னா சேர்வான்பட்டி சேர்வேன்ட்டு குளத்துல நிப்பாங்க.
கூட்டி போயிட்டாருங்க. எங்க பொண்ணு ஒண்ணு அதுக்கு கூட்டி போயிட்டாங்க. அதுல ஊர் கட்டுப்பாடு வச்சு வரப்படான்ட்டாங்க.
சார், அது கொஞ்சம் தெளிவாக சொல்றேன்.
நம்ம வீட்டு பொண்ணா பையனா?
பிள்ளைலாம் தான் கொஞ்சம் தெளிவாக சொல்றேன். எங்களுடைய பொண்ணு, என்னுடைய தங்கச்சி, எங்க சித்தப்பாரோட மக, என்னுடைய தங்கச்சி தான். என்னுடைய தங்கச்சி இந்த பாப்பா பள்ளத்தியுடைய தெற்குப்பட்டி. அவர் வந்து பொன்னடி காமிச்சா வந்தவர். அவர் சொந்த இந்த ஊர் கிடையாது. இந்த ஊர்ல பொன்னடி காமிச்சா இடம், இந்த மாமியார் வீட்டில் பொண்ணு எடுத்து இங்கே இருந்தவர். நாங்கள் பரம்பரை ஆதி காலத்துலேருந்து இங்கே தான் இருக்கோம். இந்த பொண்ணு எங்கள் பொண்ணு படித்த காலத்துல நான் விரும்பி கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போய் முத்துராஜ சமுதாயத்திலையும் எங்காலையும் தேடி போனாங்க. பொம்பளை பிள்ளை இருந்ததையே பார்த்துக்கிட்டு தெற்குப்பேட்டில் போனாங்கிறார், கண்டுக்கிறல. அது இருந்தால் இருந்து வாழ்ந்துட்டு போய் ஏன் அப்படின்னு அவர் பாட்டு தேடுற மாதிரி தேடி வந்துட்டார். வந்து அதுக்குள்ள வந்தவொடனே இங்கே வந்து கிராமமே கூட்டம் போட்டு எங்கள் குடும்பம் எங்கள் சித்தப்பா குடும்பத்தை ஒதுக்கி வைக்கணும், செத்தா வந்தால் போகக்கூடாது, இது ஊர் கட்டுப்பாடு எங்களுக்கு பண்ணுறாங்க, எங்கள் சித்தப்பா நாங்கள் போகக்கூடாது. நாங்கள் அப்போ சொல்லிட்டோம், நாங்கள் செத்தா வந்தால் போக முடியாது, நாங்கள் எங்கள் குடும்பத்தோட
நம்ம ஆளுங்களே சேர்ந்து கட்டுப்பாடு போடுறாங்களா?
நம்பாலே கிடையாது, அவன் போடுறான் முத்திரையர் நம்பாளுக்கு.
அந்த மாப்பிள்ளை பொண்ணை கூட்டி போனாங்களே,
மாப்பிள்ளை கூட்டி அவன் கூட்டிட்டு போனா நமக்கு போடுறான் அவன் உத்தரவு.
அவன் தான் நம்ம பொண்ணை கூட்டு போனா,
அந்த குடும்பத்துக்கு நீங்க நல்ல கட்ட கூட வைக்கணும்னு உத்தரவு போடுறான்.
சரி, அப்ப மாப்பிள்ளை வீட்டுக்கு போடணும்ல?
நான் சொல்லி அப்ப இது சொல்லி வந்தவொடனே கொண்டவொடனே நாங்க கூட்டத்தை சொல்றோம், செத்த நாங்க செத்த நீ தூக்க போறியா? நீ வரமாட்ட, ஏதோ ஒரு மாலை போட்டு போயிரு. நாங்க செத்தாலும் அவர் தூக்கணும், அவர் செத்தாலும் நாங்க தூக்கணும். நாங்க உன் பேச்சை கேட்டு அவர் ஒதுக்கி வைக்க முடியாது, நாங்க எல்லாம் ஒன்றா தானே இருப்போம். நாங்க சரியான போயிட்டோம். அவர் வந்திருந்த குடி அவருக்கு பாதுகாப்பு யாரும் இல்லை. அவன் அதே மாதிரி பண்ணி அவன் சொத்தை வாங்கிட்டு விரட்டிட்டாங்க மாப்பிள்ளை தரப்பு.
மாப்பிள்ளை தரப்புல.
இன்னைக்கு என்னுடைய தங்கச்சியை கூட்டிட்டு போனால அவன் கோடீஸ்வரனா இருக்கான். அந்த பொண்ணு மாவட்ட கலெக்டரா இருக்கு. அது அந்த பொண்ணு, அந்த என் தங்கச்சிக்கு பிறந்த பையன் பிஏ முடிச்சு இன்னைக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்கியிருக்கான். அந்த பொண்ணு மாவட்ட கலெக்டரா இருக்கு, சென்னையில் வேலை பார்க்குது. இவன் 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 எவன் விரட்டினான அவன் வீட்டு புள்ள பூரா பைப்பு கான் வெட்டுது. இப்போ பைப்பு கான் வெட்டுது.
வேலூர்ல ஆடியோ இருக்கு.
சரியா? அப்போ இதில் வந்து இதை வச்சு தான் எங்களுக்கு வந்து இதை வச்சு பண்ணோன்னே எங்களை வந்து நீங்கள் நாங்கள் வந்து வடகாட்டாங்க பறையன், அவன் வடகாட்டாங்க அம்பலார். அவனுக்கு நாங்கள் அந்த காலத்தில் எங்கள் அப்பா தாத்தா காலத்தில் தப்படிக்கிறது, மாடு சத்தா தூக்க போகிறது, பணத்தை இது தூக்கி வருவாங்க, அப்புறம் கொண்டு நம்பால் தான் எரிக்கணும். என்னைக்கு இந்த மாதிரி பண்ணாலும் அன்னைக்கு அந்த தப்புக்கு பழம் தூக்கி உடச்சி உனக்கு இனிமேல் நாங்கள் தொழில் பார்க்குறோம் இல்லை, எங்கே உங்களோட இது வேணாம்டா நாங்கள் விட்டுட்டோம்.
20 வருஷம் ஆச்சு.
அது
இன்னைக்கு ஆசிரியரா?
இதுதான் நடந்தது. இதுக்கு இதான் மோட்டி.
ஃபர்ஸ்ட்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ இதுக்கு மூலாதாரம் நடந்துச்சு இல்லையா? இப்போ உண்மைத்தன்மை தெரியணும். எங்களுக்கு கோரிக்கை என்னன்னாக்கா, உண்மைத்தன்மை வெளியே வரணும்.
எங்களுக்கு
எங்கள் பையர்கள் எல்லாரும் படித்தவங்க, சின்ன பையர்கள் எல்லாருமே என்ன காயப்பட்டு பெற்று இருக்காங்க. அவங்களுக்கு எந்த இதுவுமே கேஸ் இருக்கப்படாது, விடுதலை ஆகணும் முதல்ல. மெயின் ஒன்று
அங்கே இருந்து வந்து இங்க அடிச்சுட்டு
என்ன
பாதிக்கப்பட்ட 5 பேர் மேலேயும் கேஸ் போட்டிருக்காங்க.
அடிச்சு போட்டாங்க. அவங்க
அது படிக்கிற பசங்க.
படிக்கிற பசங்க.
அவன் அடிச்சு போட்டான். அப்படி இங்கே எங்க மேலே கேஸ் போட்டு உள்ள வர்றாருல.
அதை கேட்டதுக்கு டிஎஸ்பி கேட்டதுக்கு எங்களை பேர் கடுப்படிச்சாங்க.
ம்
எங்களே அடிச்சு போட்டாப்புல எங்களுக்கு கேஸ் போடுறது என்ன? அப்படிதான் போட முடியாது, போடுங்க.
சார், எங்கள் பசங்க போய் தெருவுக்குள்ள வந்து அடித்து என் பசங்க இல்லை 10 பேர் 50 பேரை கேஸை போட்டால் கூட நடத்துறதுக்கு தயாராக இருக்கும்.
லைட் அப்படியே பிடிச்சிட்டாங்க.
ம்
நீ வந்து ஒரு 10,000 தலைக்கட்டில் வந்து ஒரு 350 400 பேர் வந்து தெருவுக்குள்ள அடிச்சு நெருப்படிச்சு கொடுத்துனதுக்கு யார் மேலே சார் கேஸ் போடுறது?
அதுக்கு எத்தனை பேர் கேஸ் கேஸ் அவங்க பேர் சார் போடணும்.
நீ அவங்க 300 பேர் வந்து
இத்தனைக்கு வந்து நம்ம சைடில் 5 பேர், அவங்க 6 பேர்,
அவங்க பேர்ல போடணும்.
ம்
6 பேர் எங்களை 13 பேர் இருக்காங்க.
அந்த நேரத்துல இருந்து தடுக்காம இருந்த போலீஸ் மேல போடணும்.
300 பேர் வந்தது 300 பேர் இருந்தது.
ஆமாம், இப்போ
300 பேர்.
அவ்வளோ பேர் என்ன போடணும்?
ம்
300 பேர் வந்து அடிக்கிறீங்க. யார் என்ன நீ செடியாக வர்ற,
அந்த அந்த கேமரா ஆடு,
ஆ
நாங்கள் அடிக்க வர்றாங்கன்னு தெரியாது.
அந்த கம்பெனி கம்பெனி
நாங்கள் அவன் வீட்டில் உட்காந்துட்டு இருக்கோம்.
செந்தில்
ஆமா.
பிள்ளைகளை போட்டு நீ வந்து அடிக்க வச்சேன்னா உன் செல்லடியா
ம்
அதில் தான் இப்போ ஏற்றி இருக்கு பாருங்க.
கொஞ்ச நேரம் எப்படி எடி அது ஈஸியாக இருக்கும்.
அதில் எடுத்தாங்க, போய்க்கிறா
என்ன நீ வந்து பண்ணீங்கன்னா எப்படி சொல்லுங்க?
இங்கே வா செந்தில்.
எந்த வகையில் இது நியாயம்? உட்காந்தே பேசுவோம். உங்க அந்த வடநாட்டு கிராமத்தையும் கூட்டட்டும், நம்மளும் வெளி கிராமத்தை
என்னது?
இந்த கோயிலில் கம்பம் இருக்குங்க, அடிக்க வந்தாங்க.
நீங்கெல்லாம் வாங்க, வீடியோக்கார அனைத்து பேர் வரட்டும், சென்றில் வைப்போம்,
அந்த கோயில் அந்த இது அந்த டேம் அங்கே
சொல்லிக்கிட்டு இருக்குது
வச்சு பேசுவோம். நான் சொல்கிற நியாயமா, அது அந்த ஆளு சொல்கிற நியாயமா?
அதாவது ஐயா, இவங்க பீஸ் மீட்டிங் போடுறத உங்களை தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க, அவங்கள தனியாக கூப்பிட்டு பேசுவாங்க.
ஆமாம், அப்படித்தான் பேசணும். ம் ம்
பேசிட்டு நான் சொல்லதை நீ கேட்டு போ.
அடைக்கலாங்க தருங்க
அவங்க தரப்புல அதை பேச மாட்டாங்க, நம்ம தரப்புல நான் சொல்லதை நீ கேட்டுப்போ.
ம் ம்
இதுதான் பீஸ் மீட்டிங், இதான் பீஸ் மீட்டிங்கு.
இதுக்கு எப்படின்னா ரெண்டு தரப்பு நியாயத்தை சொல்லணும் சார்.
ஆனால் போன வாரம் பீஸ் மீட்டிங் ஒன்றா வச்சு போயிருந்தாங்க, நான் முடியாதுன்றாங்க.
நியாயம் பேசு. இந்த வடகாட்டங்கிற அம்பலாங்கில் நியாயம் பேச ஆள் இல்லை, எல்லாம் போச்சு. அந்த கோயிலில் அடி வச்சேன் 15 பேர் செத்துட்டான், யாரும் உசுரோட கிடையாது.
ம்
அது பேச முடியல பாரு,
எங்க அடைக்கலாங்க ஐயனார்
ஆமாம் ஆமாம். இதில் இன்னொரு அடைக்கலங்காத்தார் கோயில் அந்த பீஸ் கம்பியத்தில் சொன்னேன், புதுக்கு ஆலங்குள்ள வடகாட்டில் போட்டாங்க.
இந்த தங்கச்சி இந்த அதுக்கிட்ட கொடுங்க.
அது தாசிதார் அன்னைக்கு வந்து தாசிதார் 5000 ரூபா வாங்கிட்டு அவங்களுக்கு குழந்தையா இருந்தார் உள்ள இருக்க போலீஸில் பேசையில், சரிங்களா?
இந்த அந்த பாரு அவங்க வந்தாங்க கம்பெடுத்தாரு. ஆ
இருந்து நான் உண்மையை பேசணும், அவர் வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசினார். பேசிட்டு இப்படி பார்த்தேன், பிரச்சனை இல்லாமல் கையெழுத்து பண்ணுவோம் போட்டு வந்து அப்போ சொல்லிட்டு வந்தேன், இந்த அடைக்கலங்காத்தார் சரியாக இருந்தால் உன்னை 15 நாளைக்கு உன்னை நான் வந்து எங்கே பார்க்கணும் பார்க்குறேன் அப்படின்னு. அதே மாதிரி 15ஆம் தேதி போய் பார்த்தேன்.
சரி, அந்த அந்த இடம் வாலிபால் விளையாடுறப்பல நம்ம
ஏன் பார்த்தேன்னா பருவ அந்த 15ஆம் தேதி ஏன் பார்த்தேன்னா, இப்போ ஆலங்குடி பக்கத்தில் கோயிலூர் எங்கள் சமுதாயம் வீடு கட்டி மண்ணள்ளி போடுறதுக்கு அந்த இவர்கிட்ட போய் ஆர்ஐகிட்ட போய் பர்மிஷன் கட்டுறது. அந்த ஆர்மி 10,000 ரூபா பணம் கட்டிருக்காப்புல. சார் என் பழைய பணமே இல்லை சார், என்ன சார் இப்படி கேட்குறீங்க, ஏன் இடத்த தானே கட்டி போடும்போது ஒரு தபால் கொடுங்கன்ட்டு.
ஆ
இல்லை பணம் கொடுத்தா போடுவேன்ருக்காங்க. இவன் பார்த்தா விசேஷ பாட்டில் போய் இப்போ ஒரு 10,000 வாங்கி கொடுத்து மாட்டி விட்டேன்.
ம் மாட்டி விட்டாதான்.
பிடிச்சி போனேன் கோர்ட்டுக்கு, சார் கடவுள் ஊற்று கரெக்டாக கொடுத்து சார் உங்களுக்கு அப்படின்னு. சார் அங்கேயே புதுக்கோட்டையில் போயிட்டு சார் நான் சொன்ன மாதிரி கடவுள் உங்களை தண்டிச்சிட்டாரு அப்படின்னு.
சரி, இப்போ என்ன சார் பண்ணுவோம்?
சரிங்க ஐயா, இப்போ நம்ம அந்த ஆஸ்பத்திரி போனோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வந்தோம்.
ஆ
ம்
இப்போ நமக்கு வந்து ரெமெடிங்கிறது கவர்மெண்ட் ஒன்றும் பெருசாக கொடுக்காது.
ம்
இருக்காது.
இப்போ வந்த கமிஷனில் ஏதாவது நம்ம ஒரு ப்ரெஷர் பண்ணி
ஆ
ம்
அவங்க மூலியமாக ஏதாவது ஆர்டர் போட்டால் தான் தமிழ்நாடு கவர்மெண்ட் செய்யும்.
ம்
சரி
அதுக்கான வேலையை பார்ப்போம்.
சரிங்க சார்.
சரிங்க சரி.
ஆமாம், இது வந்து இப்போ ரெண்டு தரப்புலையும் கேஸ் போட்டிருக்காங்க.
ஆமாம்.
ஆமாம்.
அப்போது ரெண்டு தரப்புலையும் பீஸ் மீட்டிங் போட்டு ரெண்டு தரப்பு கேஸையும் வாபஸ் வாங்கணும்.
ம் ம்
இதுக்கு நிவாரணத்தை கொடுக்கணும். அது நாம் வந்து ஆணையத்தில் தான் வந்து ப்ரெஷர் பண்ணணும்.
ம்
சார் ரெண்டு தரப்பு கேஸ் போட்டிருக்காங்க.
இவங்க
நம்ம பசங்க யாரையும் போய் அடிக்க போல. அவன் வந்து வந்ததுல
போய் அவங்க ஊருக்குள்ள போய் அடிக்க போல.
இல்லை,
யாரை வெட்டினா யாரை அடிச்சான்னு தெரியாமல் இருக்கு.
எஃப்ஐஆர்னா அப்படி தானே போட்டிருக்காங்க.
ஆ
புரியுதுங்களா? நான் சட்டப்படியான இதை சொல்றேன்.
சரி, நம்ம என்ன கேஸ் போட்டிருக்கு? நம்ம பையனுக்கு
இப்போ எனக்கு வெட்டினா போனான்னு வந்துருக்குது. அதை உள்ளேயே யாரும் விட மாட்டானே.
விட மாட்டேங்காப்ல.
அந்த இந்த பக்கம் ஒரு லேடிஸ் இருக்காங்க, ஒரு 6 பேர், அந்த பக்கம் ஒரு 3 பேர் இருக்காங்க. அவங்களோட சரி, அந்த டிஎஸ்பி போனாலும் அவர் ஃபோன் எடுக்க மாட்டேறாரு. அட்லீஸ்ட் அந்த பசங்களுக்கு ஏதாவது சாப்பிட ஏதாவது ஒன்று பண்ணணும்ல. ஒரு பேஷண்ட்டாக உள்ளே இருக்கிறான்.
ஆமாம்.
அது கூட இவங்க அவர் எஸ்பி கேட்கணும், சிஎம் கேட்கணும், பிஎம் கேட்கணும்.
சார் 5 நாள் 4 நாளாச்சு, இன்னும் இங்கே எஸ்பி வரல, கலெக்டர் வரல.
இன்னைக்கு தான் வந்தார்.
நானே வருவா, கலெக்டர் வந்தார். ஆக்சுவலாக ரெவன்யூ
கலெக்டர் வரல, கலெக்டர் இன்னும் வரல,
கலெக்டர் இல்லை,
கலெக்டர் வரல,
இன்னும் வரல.
ஆர்டிஓ
24 நேரத்துக்கு வரணும் இங்கே.
கலெக்டர் லேடி இருக்கு. அந்த
ஆமாம் ஆமாம்.
லேடிஸ் தான்.
இல்லை, ஆர்டிஓ வந்தாங்களா? ஆர்டிஓ
ஆடி வந்து யாரையும் பார்க்கலாம், பார்த்து போயிட்டா அவங்க பாட்டுக்கும்.
பொதுவாக அந்த கமிஷன் கிட்ட இதெல்லாம் சொன்னீங்களா?
எல்லாம் சொல்லி எல்லா பேரும் சொல்லி சார்.
எல்லாம் போட்டோ கட்டலாம்
நாங்கள் போடுறது நாங்கள் சொன்னது பூரா ஒன்றும் நியூஸ்லேயே வரல சார்.
அதுதான்
ஒன்றுக்கு போகிற மாதிரி தான் வருது. அப்போ பேப்பர் நிறுவரும் ஒன்றுக்கு
இரு தரப்புன்னு தான் வருது ஒழியா.
அதாவது என்ன சொல்றது, இப்படிதான் இருக்குது சமுதாயம். சரி, நம்ம இதை வெளியே கொண்டு வைப்போம். ஜனங்க வந்தோடனே என்ன சொல்றாங்க, நாங்கள் என்ன பிரச்சனை நடந்ததுன்னா வெளியில சரியா தெரியலங்க.
தெரியல.
அவங்க இஷ்டத்துக்கு அவங்க என்னென்னோ பேசிக்கிறாங்க, போலீஸ் எதையோ சொல்லுதுன்னு தானே இப்போ ஆதங்கம்.
வந்தேரிகள்னு பேசிட்டு இருக்கானுங்க யூடியூப்ல. வந்தேரிகள்
பூர்வீகம் நாங்கள் இங்கே
வந்து சொல்ல முடியாம
அதாவது காலனின்னு இருக்கிறதுனால நம்ம வந்து ஏற்கனவே ஊரா இருந்ததுக்கு தான் நம்ம காலனி வாங்கியிருக்கோம்.
ஆமா.
இவங்க என்ன பண்ணா வந்தேருன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது
கிடையாது, அது கிடையாது.
சார், காலனினா ஒரு தொகுப்பா வரிசை வரிசையா கட்டி அவங்களா இடம் வாங்கி கட்டி கொடுக்கறதுக்கு பேர் தான் காலனி. இது பூர்வீக இடத்துல அவங்க எங்களுக்கு காலனி கட்டி கொடுத்துருக்காங்க. எங்க பூர்வீக இடத்துல
நம்ம இப்ப சுத்து
வடாட்டங்கரைக்கு தான் வந்தேரிக்கிறது.
சுற்று வட்டார விவசாய இடம் இருக்கு, விவசாய இடம்
வடாட்டங்கரை தான் வந்து வந்தவங்க.